கல்லிடைக்குறிச்சி புதிய பேருந்து நிலையம் பின்புறம் அரசு ஆஸ்பத்திரி அருகில் இயங்கி வரும் அண்ணா நினைவு கட்டிடத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி சரியான பராமரிப்பு இன்றி காம்பவுண்டு சுற்றுச்சுவர் கூடுதல் வகுப்பறைகள் கட்டுவதற்காக இடிக்கப்பட்ட நிலையில் பள்ளி குழந்தைகளுக்கு பாதுகாப்பற்ற முறையில் இருக்கின்றது என்பதை உயர் திரு சேரன் மகாதேவி சார் ஆட்சியரிடம் கல்லிடைக்குறிச்சி தேமுதிக நகர செயலாளர் நாலாயிரமுத்து அவர்கள் மனு அளித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டிக் கொண்டார். அவர்களும் இது சம்பந்தமாக உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்துள்ளார்கள்.
அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதி மற்றும் ராதாபுரம் சட்டமன்ற தொகுதி ஆகிய அனைத்து தொகுதிகளுக்குமான கலந்தாய்வு கூட்டம் சேரன் மகாதேவி சார் ஆட்சியர் அவர்கள் தலைமையில் இன்று காலை பத்து முப்பது மணி அளவில் நடைபெற்றது. அதில் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அன்பு அண்ணன் விஜி we Velayutham அவர்களின் ஆலோசனையின்படி சில கருத்துக்களை நான் எடுத்துரைத்தேன். அவர்களும் சரி என்று கூறியிருக்கிறார்கள். அதுபோக கல்லிடைக்குறிச்சி பேரூராட்சிக்கு உட்பட்ட ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி, அரசு மருத்துவமனை அருகில் இருக்கும் பள்ளி மிகவும் பாழ பாழடைந்து உள்ளது என்று தகவல் சொல்லி அதற்கும் தனியாக மனு சப்மிட் பண்ணியிருக்கேன். அதுக்கும் உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக கலெக்டர் சார் வந்து சொல்லியிருக்காங்க. அவர்களுக்கு மிக்க நன்றி. கல்லிடைக்குறிச்சி நகர தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம், திருநெல்வேலி புறநகர் மாவட்ட கழகம்.
பேர் சொல்லுங்கள்.
கல்லிடைக்குறிச்சி நகர செயலாளர் ஏ நாலாயிரமுத்து, மாவட்ட கழக செயலாளர் லயன் விஜி we Velayutham, தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம், திருநெல்வேலி புறநகர் மாவட்டம்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.